வணக்கம் நண்பர்களே, உங்களோட வீட்டில் முருகர் படம் இருக்குங்களா? இன்னும் சில மணி நேரம் தான் இருக்குது கிருத்திகை பிறக்கிறதுக்கு. உங்கள் வீட்டில் முருகர் படம் இருந்தால் இந்த ஒரு விஷயத்தை இப்போவே செஞ்சுருங்க. அப்போ தான் அடுத்த 48 மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு அதிசயமானது கண்டிப்பாக நடக்கும். இதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். கிருத்திகை என்பது முருகருக்குரிய நட்சத்திரம். இந்த நாள் சக்தி நிறைந்த நாள்ன்றது எல்லா முருக பக்தர்களுக்கும் கண்டிப்பாக தெரியும். உங்களோட வீட்டில் முருகர் படம் இருந்தால் அப்படின்னா அது ஒரு தெய்வீக அதிர்ஷ்டம் உங்களோட வீட்டில் இருக்குன்றது அர்த்தமாகும். அந்த படம் உயிர் பெறணும் என்றால் நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு விஷயத்த நீங்கள் சரியாக வந்து செய்யணும். அது உங்களுக்கான அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கான வேண்டுதல்கள் நிறைவேற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு நேரமாகவும் கண்டிப்பாக வந்து இருந்துகிட்ருக்கும். இது வந்து கிருத்திகை நாளில் மட்டுமே நடக்கக்கூடிய அதிசயம். இது வரைக்கும் கிருத்திகையில் நீங்கள் பண்ணலன்னா கண்டிப்பாக நாளைய தினத்தில் வரக்கூடிய 6/11/2025 வியாழக்கிழமை கிருத்திகை நாளில் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் வந்து செய்யுங்க. கிருத்திகை நாளில் என்ன பண்ணுங்கள், காலையிலே முருகர் படத்திற்கு முன்பாக ஒரு தீபத்தை வந்து ஏற்றுங்க. அந்த தீபமானது வந்து ஏற்றிட்டு நீங்கள் ஓம் சரவணபவா என்ற வார்த்தையை 27 தடவை வந்து சொல்லுங்கள். அந்த மந்திரம் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே வந்து அகற்றும். குறிப்பிட்டு உங்களுக்கு மட்டும் கிடையாது, தீபம் ஏற்றவங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுடைய மனசுல இருந்தும் நெகட்டிவ் விஷயங்கள், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியும் பாசிட்டிவ் தாட்ஸ் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு கொடுக்கும். இந்த வழிபாடு முடித்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏற்றி முடிச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு ஒரு வேண்டுதலை மனசில் வந்து நினச்சிக்கோங்க. அந்த வேண்டுதல் நீங்கள் எதுவாக வேணால் இருக்கட்டுங்க. கடன் தீரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணமாகணும், வேலை கிடைக்கணும், குடும்ப பிரச்சனை தீரணும், உடல்நிலை சரியில்லை அது வந்து சரியாகணும், இந்த மாதிரியான எதுவாக வேணால் இருங்களேன். அடுத்த கிருத்திகை, அடுத்த மாதம் கிருத்திகை டிசம்பரில் வர்றதுக்கு முன்பே எனக்கு வந்து அது முழுமையாக நீங்கள் வந்து நிறைவேற்றி கொடுக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைவேறிடுச்சுன்னே நீங்கள் வந்து முழுசாக நம்பிக்கையோடு நீங்கள் வந்து வேண்டுங்களேன். கண்டிப்பாக அடுத்த கிருத்திகைக்குள்ளே அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இந்த ஒரு விஷயத்த நீங்கள் வந்து நாளை கிருத்திகை நாளில் வந்து செய்யுங்க. இது தீபமேற்றணும், மந்திரம் சொல்லணுன்றதை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன நேரத்தில் இதை நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்றதையும் வந்து சொல்ல. ஏன்னா கிருத்திகை அன்று எல்லாருமே இந்த வழிபாடு செய்வாங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயமே முருகருடைய படத்திற்கு உயிர் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான நாளில் சக்தி வந்து பெருக்கக்கூடிய நேரம்ன்றது ஒரு இருக்குது கிருத்திகைக்கு. அதை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, நிறைய பேர் கவனிச்சிருக்கவே மாட்டீங்க. அது ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாடு செய்யுங்க. என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, முருகருக்குரிய சிறப்பு கிருத்திகை நாளில் வந்து பார்த்திங்கன்னா 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. காலையில், அதாவது விடிய காத்தெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நேரம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கிருத்திகை நாளில் வீட்டில் இருக்கும் முருகர் படம் தெய்வீக சக்தி பெறக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நேரம்னா அது இந்த நேரம் தாங்க. 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாடை, இந்த தீபம் ஏற்றிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய வேண்டுதலை நீங்கள் வச்சிங்கன்னா அடுத்த கிருத்திகைக்குள்ளே கண்டிப்பாக அது நிறைவேறும். இது வந்து முருகருடைய படத்திற்கு படமானது முருகருடைய உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய முருகருடைய படம் உயிர் பெறக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். கிருத்திகை நாளில் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியமும் கூட இது. இது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கலன்னா இப்போ நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நாளைக்கு இந்த விஷயத்தை செய்யுங்க. மனசார வேண்டிக்கங்க, அது கண்டிப்பாக வந்து நடக்கும். ஓகே, நான் சொன்ன தகவலாக இருந்து நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும் மறக்காதீங்க.